Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், தேங்காய் பெருஞ்சீரகம் ஒரு 10 மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பட்டை வகைகளோட பொடி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் அளவுக்கு வதக்கியாச்சு. ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நான் பாப்பாவுக்கும் இதே குழம்பு தான் கொடுப்பேன். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன்றதுனால 2 ஸ்பூன் போட்டுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா காரம் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக கொதிக்கட்டும். ஒரு கொதி வரட்டும். கொதிச்சிருச்சு. தேங்காய் பெருஞ்சீரகம் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு முட்டையாக மெதுவாக ஊற்றுங்க. உங்களுக்கு ஊற்ற தெரியலனா இது மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் முட்டையை ஊற்றிட்டு கொஞ்சம் கிட்டக்க போய் இது மாதிரி ஊற்றுங்க. அப்போ தான் முட்டை உடையாமல் இருக்கும். இப்போ ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு உடனே கிளறி விடாதீங்க, அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ தான் அந்த முட்டை உடையாமல் இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மெதுவாக அடியிலேருந்து எடுத்து விடுங்க கரண்டியை வச்சு. நல்லா கிளறிடாதீங்க, முட்டை உடஞ்சி போயிடும். பாருங்கள், சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முட்டை சாப்பிட்றதுக்கே ரொம்ப மசாலாவோட சேர்த்து சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.